டிஎம்கேக்கு இப்போ என்ன பயம் வந்துட்டு இருக்குன்னா, திமுக லீடர்ஷிப்புக்கு அதில் என்ன மெயினாக என்ன ட்ரபிள் பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் அவங்க இப்போ பிரதமர் எல்லா இடத்துலையும் போய் தான் சொன்ன ச செஞ்ச சாதனைகள்லாம் எடுத்து சொல்கிறார். தமிழ்நாட்டில் வந்தபோது சொல்லுவார், இப்போ தமிழ்நாடுக்கு திருப்பி வரப்போகிறார். இப்போ அண்ணாமலையோட பாத யாத்திரை முடியும் முடியும் போது அவர் வருவார். பிப்ரவரி மாதத்தில் வரலான்னு ஒரு பிளான் இருக்குது, அவர் வருவார். வந்தாருன்னா தன் சாதனைகளை எடுத்து சொல்லுவார். இதெல்லாம் மக்களில் ஒரு இம்பேக்ட் இருக்குமோன்னு சொல்லிட்டு டிஎம்கே தரப்புலேருந்து இப்போ பாருங்க, பிஜேபி ஒன்றுமே இல்லை, நோட்டாவோட ஓட்டு அதிகம் கிடைக்காது. நம்ம இளைஞர் அணி சேலத்துலேயும் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை நமக்கு எதிரி, கட்சிக்கு ஆட்சிக்கு கொள்கைகளுக்கு எதிரியாக இருக்கிறது பிஜேபி அப்படின்னு நம்ம ஸ்டாலின் சொன்னார், உதயநிதி சொன்னாங்க, உதயநிதி சொன்னார், அப்புறம் கனிமொழி சொன்னாங்க. அதே தான் பிஜேபி தான் நமக்கு ரைவல், பொலிட்டிக்கல் ரைவல். ஆனால் உள்ளுக்குள்ள வெளியில ஒன்றும் இல்லைங்கிறாங்க, பட் உள்ளுக்குள்ள என்ன ஃபீல் பண்றாங்க, என்ன இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இது எதிர்கட்சி ரூபத்தில் பிஜேபி தான் வரப்போகுது. இப்போ பிரதமர் ஜெயிச்சு நல்லா ஜெயிச்சு வந்துட்டு அவர் பிரதமர் ஆயின பிறகு நமக்கு அடுத்த பாலிடிக்ஸ் எப்படி செய்யறது? ஏன்னா அதுக்கு பிறகு இருபத்தாறு வருது, இருபத்தி நாலு இருபத்தாறு ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா பிரதமர் தமிழ்நாடோட பாலி ரொம்ப டார்கெட் பண்ணுவார். ஏன்னா பிஜேபி எப்படியாவது ஒரு வளர்ச்சிக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக வரணும்னு அவர் முயற்சி செய்வார். அப்படி இருந்தால் நம்ம இப்போவே தயார் பண்ணணுங்கிறதுக்காக அதனால தான் டிஆர் பாலு போல தலைவர்கள் என்ன சொல்ற, ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை. பட் அது மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்களுக்கு டிஎம்கேக்கு அவங்க சொந்த பெர்ஃபார்மன்ஸும் ஒரு கொஸ்டின்ல இருக்குது. ஊழல் அதிகமாக இருக்குது, இடி கேஸு, சிபிஐ கேஸு. கனிமொழி ஒரு வேடிக்கையாக சொல்லலாம், நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் எங்கள் மேலே ஐஸ் வச்சிடுறாங்க. ஐஸ்னா என்ன? இன்கம் டேக்ஸு, சிபிஐ, அப்புறம் இடி அப்படிங்கிறாங்க. அது வேடிக்கையாக சொல்லலாம். ஆனால் மக்கள் பார்க்குறாங்க, எத்தனை வழக்கு தொடரப்பட்டிருக்கோ அந்த வழக்குகளை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரத்தோட தொடக்கப்பட்டிருக்கு. எங்கே கேஷ் சீசராக இருக்கட்டும், ரெய்டு ஆச்சுன்னா அதில் ஏதோ ஒரு ஆதாரம் கிடைக்குது. இன்னைக்கு பாருங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு போலீஸை ரெஸ்ட்ரிக்ட் ரெஸ்ட்ரைன் பண்ணிட்டாங்க. அந்த இடி ஆஃபீஸர் இருக்கார் பாருங்க திவாரி, அவர் மேலே இப்போதைக்கு ஒன்றும் ஆக்ஷன் எடுக்காதீங்க. ஏன்னா இடி என்ன சொல்றாங்க, இந்த கேஸ் தமிழ்நாட்டில் வெளில கொண்டு போகணுன்ட்டாங்க. இந்த திவாரி மேலே உள்ள case supreme court notice issue பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அது ஒரு பெரிய டெவலப்மெண்ட். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ, ஐடி, சிபிஐ, இடி, நம்ம கனிமொழி சொன்ன மாதிரி இந்த ஐஸே வச்சுப்போம். இந்த ஐஸு வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகும், இது குறையாது. அது அப்படி இருக்கும் பொழுது டிஎம்கே தலைவர்களுக்கு இல்லை என்ன ஃபீலிங் என்னன்னா, இது எப்படி நமக்கு போக போகிறது, எவ்வளோ பேர் நம்ம மாட்டிப்போமோ, ஏன்னா படியில் ரொம்ப கனமாக இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, கட்சிக்குள்ளே என்ன ஃபீல் பண்ணுறாங்க யங் கேடர்ஸு, சீனியர்ஸ்னால் தானே நம்ம கெட்ட பேர் வருது, இவங்க தானே இவ்வளோ ஊழல் செஞ்சான், நமக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணும், நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். சேலம் மாநாட்டில் ஒன்று நோட் பண்ணியிருப்பீங்க, உதயநிதி பேசும்போது சொல்றாரு என்ன, நிறைய சான்ஸ் நீங்க கொடுக்கணும் யங்ஸ்டர்ஸ்க்கு, யங் பீப்புளுக்கு சான்ஸ் கொடுங்க.
எங்களுக்கு இது கொடுங்க. அதுக்கு அவர் பதில்ல ரெண்டு விஷயம் சொல்றார். ரெண்டாவது உதயநிதியை புகழ்ந்து பேசினார் ஸ்டாலின். ஏன்னா இந்த ஹோல் கான்ஃபரன்ஸே உதயநிதியை ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக இருந்தது. ஒரிஜினல் பிளான் பிரகாரம் இதுக்கு பிறகு அவரை துணை முதல்வர் ஆக்கிறதுக்கான தயாரிப்பு நடந்திருந்து அது நடுவில் ஸ்டாப் ஆயிடுச்சு. பாஸ் பட்டன் பாஸ் பட்டன் அமுக்கப்பட்டு பிறகு எப்போ வேணா நடக்கலாம் அது. ஆனால் அஃப்கோர்ஸ் ஸ்டாலின் சொல்லிட்டாரு, இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் புரளி, எனக்கு உடம்பெல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டாரு. அது வேற விஷயம். எங்க மேட்டர் வருது பாருங்க. அன்னைக்கு பேசும்போது சேலம் மாநாடுல எனக்கு என்ன பட்டுது அண்ட் இங்கேயே எல்லாரும் வாட்ச் பண்றாங்க டெல்லியில. அந்த என்ன பாக்குறாங்கன்னா, ஸ்டாலின் ரெண்டு விஷயம் சொல்றாரு. உதயநிதி நல்லா செயல்பட்டிருக்காரு, இளைஞர் அணி ரொம்ப பிரமாதமா வேலை செஞ்சிருக்கு, ஒரு பேக் போன் மாதிரி இருக்குது, ஸ்ட்ராங்கா இருக்குது, ஸ்ட்ரென்த்தா இருக்குது டிஎம்கேக்கு. ஆனா அவர் ஒண்டி வாரிசு இல்லை, எல்லா தொண்டர்களும் எனக்கு வாரிசு. அதாவது என்ன, நான் ஒரு குடும்ப அரசியல் செய்யலைங்கிறதுக்கு ஒரு மேட்டர் சொல்றேன். ரெண்டாவது, யாருக்கு டிக்கெட் கிடைக்க போறது, யாருக்கு பாராளுமன்ற தேர்தல் டிக்கெட் கிடைக்க போறதை வச்சு நீங்க குழப்பிக்காதீங்க. யார் ஜெயிப்பாங்களோ அவங்களுக்கு கொடுப்போம், யாருக்கு ஜெயிக்கிறதுக்கு தகுதி இருக்குதோ அவங்களுக்கு தான் டிக்கெட் கொடு. ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ள இதை வச்சுன்னு ஒரு இது வருது, சீனியர் வர்சஸ் ஜூனியர். ரெண்டாவது, ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரே மாவட்ட செயலாளர், அவங்க அங்கங்க வாரிசு அரசியல் அதே தொடர்ந்து இருக்கிறது. பார்ட்டிக்கா வெளியில தனியா வேலை செய்யறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க டிஎம்கேக்குள்ள ஒரு சேர்னிங் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்துல பிஜேபி தொடர்ந்து பொலிட்டிக்கலா ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் சைட்லயும் பாத்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸும் டிஎம்கே மேல ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது டிஎம்கே பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா டைரக்டா பிஜேபியை தான் டாக்கிள் பண்ணணும். இல்லைங்க, என்ன தமிழ்நாட்டில் என்ன ஆயிட்டு இருக்குன்னா, ஏன் இப்ப ஜனம் டிவி, இப்ப நீங்க உங்க சேனல் இருக்கு பாருங்க, ஏன் பல மக்கள் இவ்வளவு தொடர்ந்து பாக்குறாங்க? ஏன்னா ஜனம் டிவியில அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள், தெரிய வேண்டிய விஷயங்கள்லாம் ஜனம் டிவி சொல்றது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அது வரமாட்டேங்குது. இப்போ டிவி திறந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கவர்மெண்ட்டோட கண்ட்ரோல் இருக்குது, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட். அவங்க ஒன்றும் நெகட்டிவ் நியூஸ் எதுவுமே காமிக்கிறது இல்லை. அந்த பத்திரிகையாளர்களும் அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரில் இருக்காங்க. அதனால தான் யூடியூபோட பார்க்கறது அதிகமாகிட்டே போகிறது வியூவர்ஷிப். பல யூடியூபர்ஸ் நிறைய விஷயங்களை எடுத்து சொல்கிறாங்க அவங்க, because they are not under government control. Channels எல்லாம் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கு, கவர்மெண்ட்டுக்கு பயப்படுறாங்க. அதனால பாருங்க நிறைய நியூஸ் வந்துட்டே இருக்கு. அதனால ஒரு விதத்தில் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் டிஎம்கே லீடர்ஷிப்ல என்ன சொல்றாங்க, இந்த இவங்களெல்லாம் டைட் பண்ணணும், இந்த சேனல்ஸ் மேலே ஒரு வாட்ச் வச்சுக்கணும், இவங்களை டைட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட அதிகமாக பப்ளிக் இப்போ நியூஸ் கன்சியூம் பண்ணுறது ஜனம் டிவி போல இருக்கிற ஒரு யூடியூப் சேனல்லேருந்து தான் பண்ணுறாங்க. அங்கே தான் அவங்களுக்கு நிறைய நியூஸ் கிடைக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் அண்ணாமலை பாருங்க, அவர் தொடர்ந்து என்ன காமிச்சிருக்காரு, ஏன்னா அவருக்கு எதிர்த்து எப்போதுமே இந்த மீடியா எது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க டிஎம்கேக்கு. அண்ட் பாதி பேர் டிஎம்கே கட்சியில இருந்தவங்க பத்திரிகாரங்க, பத்திரிகாரங்க டிஎம்கே தலைவர்கள், இந்த மாதிரி மிக்ஸ் நிறைய இருக்குது. அவங்கெல்லாம் ராதர் திருப்பி திருப்பி அண்ணாமலையோட வளர்ச்சி, அண்ணாமலையோட இதுக்கு எப்படி நம்ம பண்ணிட்டே இருக்கலாம். அதனால தான் இன்னைக்கு அதுவும் காமிச்சிருக்காரு. எப்படி மீடியா வந்து சும்மாவாவது டெல்லியில் இருக்கிற மீடியாலாம் கோதி மீடியா, அதாவது என்ன எல்லாம் தொடையில உட்காந்துட்டு இருக்காங்க. கோதி கோதுன்னா தொடை.
அதான் அவங்க மடியில உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் மீடியான்னு. தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி தான் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஆளுங்கட்சியை விரோதம் பண்ணிக்காம ஆளுங்கட்சிக்கு நம்மளுக்கு நம்ம மேல கோவப்படக்கூடாத மாதிரி கேர்ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க. அதுதான் அண்ணாமலை எடுத்து சொல்றாங்க. But at the same time பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நியூஸ் வந்ததுன்னா எந்த வந்தாலும் பா- பார்த்துருக்கோம், ரிப்போர்ட்டர்ஸ், சாதாரண ரிப்போர்ட்டர்ஸ் விக்டிம் ஆயிடுறாங்க. இப்போ இப்போ சம்பவம் கூட இப்போ நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் பாருங்க, அவர் மேலே எப்படி ஆயிருக்கு. யாராவது உண்மையை எடுத்து சொல்ல சொன்ன காமிச்சா, இல்லை ஏதாவது நடக்கிறத எடுத்து அவங்க வியூ யூடியூப்ல போட்டாங்க, அவங்க மேலே கேஸ் போடுது, போலீஸை வச்சு பயமுறுத்துறது, மீடியா கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தோன்றது, டிஎம்கேக்கு முன்ன இருந்த பாப்புலாரிட்டி இல்லை. ஸோ இது இன்னும் ஃபர்தராக இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்ததுன்னா நமக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும், மக்கள் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை குறைஞ்சிரும். அந்த பயத்துல தான் இதெல்லாம் நடக்குது. இது இந்த லோக்சபா தேர்தல் வரையில் நடக்குங்க. ஏன்னா மீடியா கண்ட்ரோல் பண்றது, மீடியா மேனிப்புலேட் பண்றது பண்ணுவாங்க. இவங்க குரல் கொடுக்குறாங்க, பிரஸ் ஃப்ரீடம் டேஞ்சர்ல இருக்கு, மோடி இதை செய்யறாரு, Modi freedom of the press allow பண்ணலாங்கிறாங்க. But அவங்க அவங்க இதை நான் தமிழ்நாடு ஒட்டி சொல்லலை, இதே தான் இப்ப நமக்கு அஹ், மேற்கு வங்காளத்தில் நடந்துட்டு இருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் கூட மமதா இதே தான் செய்யறாங்க. ஏதாவது திரிணாமுல் கட்சி பத்தி வந்தனா இது பண்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மீடியா கண்டு பயப்பட ஆரம்பிச்சு வச்சுக்க எந்த ஆளும் கட்சியுமே, அப்போ அதோட பாப்புலாரிட்டி குறைஞ்சு போறதுங்கிறதுக்கு ஒரு நல்ல அடையாளங்க. அதை பாருங்க, இப்போ தினமலர் மாதிரி பத்திரிகை பாருங்க, அவங்க எப்போதுமே they be very independent. அவங்க இண்டிபெண்ட் இருக்கிறதுல அவங்களையும் ஒரு பயமுறுத்துற மாதிரி இல்லை. இந்த கோவில் நடந்த சம்பவம், கோவில் அந்த மாதிரி ஒன்றுமே நடக்கலை, சர்க்குலர் ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமரோட பிராண பிரதிஷ்டை அன்னைக்கு அந்தந்த கோவிலில் பூஜைகள்லாம் நாங்கள் ஒன்றும் பாதிக்கலை, ராம பஜனையெல்லாம் ஒன்றும் பாதிக்கலை, இது சும்மா வந்து. ஆனால் மேட்ரு மெட்ராஸ் ஹைகோர்ட் போச்சு, சுப்ரீம் கோர்ட்டில் கூட இந்த மேட்டர் வந்தது. ஆனால் ஸ்டாலின் சொல்லிட்டாரு அந்த மாதிரி ஒன்றுமே நடக்கலை, ரிட்டர்ன் ஆர்டர்ஸ் ஒன்றுமே இல்லை. பட் ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கு, இல்லைன்னா அஹ், போலீஸ்காரங்க பிளெயின் க்ளோத்ஸ்ல போய் கோவிலில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது என்னங்க, நீங்க எவ்வளவு மறைக்க பாக்குறீங்களோ அவ்வளவு தெரிய வரும். ஏதாவது மேட்டரை நீங்க மறைச்சு மறைச்சு வச்சீங்கன்னா அது ஒண்ணு எவ்வளவுக்கு எவ்வளவு மறைக்கிறீங்க அவ்வளவு அவ்வளவு வெளியில வந்துட்டே இருக்கும் மேட்டர்.